Welcome to Srimudra. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது சிகப்பரிசி பாயாசங்க. இது உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். டீனேஜ் பெண்களும் சரி, பால் கொடுக்கும் தாய்மார்கள் உடல் சூட்டை நல்லாவே குறைக்குங்க. வாங்க, இதுக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். நான் 1/4 கிலோ சிகப்பரிசி எடுத்திருக்கேன். 1/2 கிலோ கருப்பட்டி எடுத்திருக்கேன். தேங்காய் அரை மூடி எடுத்திருக்கேங்க. அதை பாலாக ஆட்டி வச்சுக்கலாம். ஏலக்காய் தூள், முந்திரி தேவையான அளவு, நெய் தேவையான அளவு. சிகப்பரிசியை வந்து நைட்டே ஊற வச்சிடுறோங்க. நைட்டு ஊற வச்சு மூடி வச்சுருங்க. நல்லா அரிசியை களைஞ்சு அதுக்கப்புறம் அதை அப்படியே மூடி நைட்டு ஊற வச்சுருங்க. அந்த ஊற வச்ச தண்ணியிலேயே காலையில் ஊற வச்ச தண்ணியோடவே எடுத்து காலையில் மிக்சியில் போடுறோம். மிக்சியில் போட்டு ஓட்டிக்கலாம். அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை அடுப்பில் வச்சுக்கலாம். இதை ஓட்டி மிக்சியில் நல்லா மசிச்சதுக்கப்புறம் அந்த ஊற வச்ச தண்ணியில் இந்த சிகப்பரிசியை போட்டு நல்லா வேக விட போகிறோங்க. நல்லா வேகட்டும். நல்லா இன்னொரு சைடில் நீங்கள் கருப்பட்டி எடுத்து பாகு காய்ச்சிக்கலாம். நல்லா கொதி வரட்டும். நல்லா இப்போ வெந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஏலக்காய் தூள் போடுறோம். கருப்பட்டியை வடிக்கிறோங்க. கருப்பட்டியை வடிச்சிட்டு இதில் சேர்த்திக்கலாம். கருப்பட்டி காய்ச்சி இப்போ சேர்த்திக்கிட்டோம். அடுத்தது தேங்காய் பால் ஆட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தேங்காய் பாலையும் சேர்த்திக்கலாம். இன்னொரு அடுப்பில் நெய், முந்திரி இதை வறுத்து அதில் சேர்த்திக்கலாங்க. இதில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இது எல்லா ஏஜ் பீப்புளுமே சாப்பிட்லாங்க. ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சுகர் பேஷண்ட்டுமே கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இல்லை கருப்பட்டி தான் நம்ம சேர்த்திருக்கோம். இது எல்லாருமே சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்கள். இந்த தமிழ் புத்தாண்டுக்கு எல்லா வீட்லேயும் இந்த பாயசம் செஞ்சு பாருங்கள். நமக்கு நாமே மருத்துவர். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.